அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் மீனவர் பாசறை முன்னெடுக்கிற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். நீண்ட ஆண்டுகளாக கடல் பரப்பில் இலங்கை கடற்படை இராணுவம் தமிழக மீனவர்களை சுட்டுக் கொன்று தினந்தோறும் கைது செய்து படகுகளை பறித்து ஏலமிட்டு மாபெரும் கொடும் செயலை செய்து வருகிற இலங்கை கடற்படை இராணுவத்தை கண்டித்தும், இந்த நம்முடைய தமிழக மீனவர்களை பாதுகாக்க தவறிய இந்திய அரசையும் மாநில அரசையும் கண்டித்தும், தமிழரின் உரிமை பறிக்கப்படுகிற இந்த கொடும் செயலை தடுத்து நிறுத்த நாம் தமிழர் மீனவர் பாசறை முன்னெடுக்கிற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வரும் சனிக்கிழமை இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் நடைபெற இருக்கிறது. மண்ணை மக்களை நேசிப்பவர்கள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் இணைந்து முன்னெடுக்கிற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் செந்தமிழ் அண்ணன் சீமான் தலைமையில் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க வாழ்கிற மீனவ சொந்தங்களை அரசியல் சாதி மதம் கடந்து தமிழர்களாக ஒன்றிணைந்து நமது உரிமை, தமிழக மீனவ சொந்தங்களின் உரிமை பாதுகாக்க, அவர் உடைமை பாதுகாக்க நாம் முன்னெடுக்கிற இந்த மாபெரும் போராட்டம் வெற்றியடைய மானத்தமிழர்கள் அனைவரும் மறவாமல் ஒன்றிணைவோம், வென்று முடிப்போம்.